أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: لقد كان في قصصهم عبرة لأولي الألباب. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن الله يبعث في كل غرس 100 سنة يجدد لها دينها. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமா. அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அனைத்து நல்லடியார்களின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய நன்னாளில் நம் அனைவர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபில் பல்வேறு வரலாறுகளை அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். நல்லோர்களுடைய வரலாறுகளும் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே உண்டு, கெட்டவர்களுடைய வரலாறும் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே உண்டு. நல்லவர்களுடைய வரலாற்றை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே குறிப்பிடக்கூடிய நல்லவர்களுடைய வரலாற்றை அதை சொல்லுவதற்கான காரணத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே ஒரு வசனத்திலே இப்படி சொல்லுவான்: லகத் கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துன் லிஉலில் அல்பாப். நாம் இந்த வரலாற்றை சொல்லி காட்டுவதன் மூலமாக நல்லடியார்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கையை உங்களுக்கு சொல்லித் தருவதன் மூலமாக அறிவுடையோர்களுக்கு இதில் இருந்து நிறைய பயன்களும், அறிவுடையோர்களுக்கு இந்த நிகழ்ச்சிகளில் சம்பவங்களில் சிறந்த நல்லுபதேசங்களும் உண்டு என்று அல்லாஹ் இப்படி கொடுக்கிறார். லகத் கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துல் லிஉலில் அல்பாப். நல்லோர்களுடைய வரலாற்றை நாம் சொல்லி காட்டுவதற்கான காரணம், அறிவுடையோர்களுக்கு இதில் நிறைய பலன்கள் உண்டு, அவர்களுக்கு நிறைய எடுத்துக்காட்டுகளும் நல்லுபதேசங்களும் உண்டு என்று திருக்குர்ஆன் ஷரீஃபிலே குறிப்பிட்டு காட்டுகிறான்.
அந்த அடிப்படையில் நபிமார்களுடைய வரலாற்றை அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே பதிவு செய்கிறான். அவர்கள் வாழ்க்கையிலே அவர்கள் செய்த சாதனைகளை பற்றி குறிப்பிடுகிறான். அவர்களுடைய வரலாற்றை குறிப்பிட்டு அந்த வரலாற்றில் இருந்து நாம் பெற வேண்டிய பாடங்கள், படிப்பினைகளையும் அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுகிறான். அந்த அடிப்படையில் சில வரலாறுகளை அல்லாஹ் மேலோட்டமாக சில நபிமார்களுடைய வரலாறுகளை திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் சொல்லுவான். சில வரலாறுகளை, சில நபிமார்களுடைய வரலாறுகளை நிறைய இடங்களில் அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுவான். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்ற நபிமார்களுடைய வரலாற்றை திருக்குர்ஆன் ஷரீஃபிலே ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை அநேக இடங்களில் சொல்லுவதை போன்று ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை திருக்குர்ஆன் ஷரீஃபிலே 100க்கும் அதிகமான இடங்களில் அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறார். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை அல்லாஹ் குறிப்பிடுகிற பொழுது இன்ன இப்ராஹீம கான உம்மா, ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தனி மனிதர் என்ற அந்த நிலையில் இருந்து அல்லாஹ் அவர் ஒரு சமுதாயம் என்பதாக குறிப்பிட்டு காட்டுகிறார். ஒரு நூற்றுக்கணக்கான, ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான மக்கள் வாழ்வதற்கு தேவையான வாழ்க்கையை ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சமுதாயத்திற்கு தேவையான வாழ்வை வாழ்ந்து காட்டிவிட்டு சென்றிருக்கிறார்கள் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். எனவேதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அவர் ஒரு தனி மனிதர் அல்ல, ஒரு மிகப்பெரிய சமுதாயத்திற்கான வாழ்வை அவர் வாழ்ந்து சென்றிருக்கிறார் என்று திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறார். ஹதரத் லுக்மான் என்று சொல்லக்கூடிய லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி அல்ல, அவர்கள் நல்லடியார். அவர்களை பற்றி திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அவர்களுடைய வரலாற்றை அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே குறிப்பிட்டு காட்டுகிறார். துல்கர்னைன் என்று சொல்லக்கூடிய ஒரு கட்டிடக்கலையை வடிவமைத்த ஒரு அரசருடைய வரலாற்றை அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அவர் செய்த சாதனைகளை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே பேசுகிறார். இப்படி நபிமார்களுடைய வாழ்வை அல்லாஹ் பேசுகிறார். நபிமார்கள் அல்லாதவர்களுடைய வாழ்வையும் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அவர்கள் செய்த சாதனைகளை, அவர்கள் வாழ்ந்த ஒரு சமுதாயத்திற்கே தேவையான அவர்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கையை திருக்குர்ஆன் ஷரீஃப் குறிப்பிடுவதற்கு மறக்கவில்லை. திருக்குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். அந்த வரிசையில் நபிமார்களுடைய வரலாற்றை, நபிமார்கள் அல்லாதவர்களுடைய வரலாற்றை திருக்குர்ஆன் ஷரீஃபிலே ஆங்காங்கே அல்லாஹ் பேசுவதன் நோக்கத்தை சொல்லி காட்டுகிற பொழுது லஇபரத்தல் லிஉலில் அல்பாப், அறிவார்ந்த மக்களுக்கு இதிலே படிப்பினை இருக்கிறது என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இன்னல்லாஹ யப்அது ஃபீ குல்லி கர்ஸின் மிஅதி சனத்தின். ஒவ்வொரு நூற்றாண்டுகளுடைய துவக்கத்திலேயும் இன்னல்லாஹ யப்அது ஃபீ குல்லி கர்ஸின் மிஅதி சனத்தின், ஒவ்வொரு 100 ஆண்டுகளுடைய துவக்கத்திலேயும் யுஜத்திது லஹா தீனஹா, மார்க்கத்தை உயிர்ப்பிப்பதற்காக வேண்டி சில ஆளுமைகளை, ஈமானின் மீது பற்றுள்ள மக்களை, அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை சம்பாதித்துக் கொண்ட மக்களை, தீனை ஹயாத்தாக்கக்கூடிய மக்களை, தீனை இந்த உலகத்திலே புதுப்பித்து தருவதற்காக, புதுப்பிப்பதற்காக அல்லாஹ் ஒவ்வொரு நூற்றாண்டினுடைய துவக்கத்திலேயும் அல்லாஹ் சில நல்லடியார்களை இந்த உலகத்திலே அனுப்பி தருவான் என்று சொல்வார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த வரிசையில் ஹிஜ்ரி 4வது நூற்றாண்டிற்கும் ஹிஜ்ரி 5வது நூற்றாண்டிற்கும் இடையிலே அல்லாஹ்வால் இந்த பூமியிலே அனுப்பப்பட்டு தீனை ஹயாத்தாக்கினார்கள் என்கிற முஹியுத்தீன், தீனை ஹயாத்தாக்கியவர் என்கிற பெயரை, சுல்தானுல் அவுலியா, வலிமார்களுக்கெல்லாம் அரசர் என்ற பெயரை, தாஜுல் ஆரிஃபீன், ஆன்மீக பெருமக்களுக்கெல்லாம் கிரீடம் என்ற அந்த சிறப்பு பெயரை, கௌசுல் ஆலம் என்று உலக மக்களால் போற்றப்படக்கூடிய அந்த சிறப்பு பெயரை, மஹபூபே சுப்ஹானி என்கிற சிறப்பு வாய்ந்த அந்த பெயரை உலக மக்களால், ஈமான் கொண்ட மக்களால் பிரியத்தோடு உச்சரிக்கப்படக்கூடிய அந்த பெயரை பெற்றிருந்த முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் ஹிஜ்ரி 4வது நூற்றாண்டிலே இந்த உலகத்திலே அல்லாஹுவால் அல்லாஹுவினுடைய நெருக்கத்தை பெறுவதன் அந்த வழிகளை, நப்சு ஷைத்தானை அடக்கி ஆளக்கூடிய, நப்சு ஷைத்தானுடைய சேஷ்டைகளை முறியடிக்கக்கூடிய வரலாறுகளை, கண்டுபிடிப்புகளை, அந்த வாழ்க்கையை இந்த உலகத்திலே வாழ்ந்து காட்டி சென்றவர்கள் ஹதரத் முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ். பொதுவாக எல்லா நபிமார்களுடைய காலத்திலேயும் வலிமார்கள் இருந்திருக்கிறார்கள், எல்லா நபிமார்களுக்கும் வலிமார்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை கடந்த வாரத்திலே நாம் பார்த்தோம்.
ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சபையிலே இருந்த ஒரு மனிதர் பல்லாயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் யமன் தேசத்திலே இருந்த அரச சிம்மாசனத்தை கண்மூடி கண் திறப்பதற்குள் கொண்டு வந்தவர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ரைட்டர், அவர்களுடைய எழுத்தாளர் ஆசிப் இப்னு பர்கியா என்று சொல்லக்கூடிய இறைநேசர். ஆக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறைநேசர்கள் இருந்திருக்கிறார்கள். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே இறைநேசர்கள் இருந்திருக்கிறார்கள். ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே இறைநேசர்கள் இருந்திருக்கிறார்கள். எல்லா நபிமார்களுடைய காலத்திலேயும் எல்லா நபிமார்களுக்கும் இறைநேசர்கள், அவுலியாக்கள், வலிமார்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த வரிசையில் ஹதரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினரில், ஆரிஃபீன்களில், வலிமார்களில் சுல்தானுல் அவுலியா என்று போற்றப்படக்கூடிய முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி குத்திஸ சிர்ருஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இரண்டு வகையில் வாரிசு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மஹ்பூபி சுப்ஹானி குதுபே பக்தாத் என்று சொல்லக்கூடிய முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி இரண்டு வகையில் வாரிசு. முதலாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபிமொழி அல் உலமாஉ வரசத்துல் அம்பியா, மார்க்க அறிஞர்கள் நபிமார்களின் வாரிசுகள் என்ற அடிப்படையில் 18 வயதிலே கல்வி பயணத்தை துவங்கிய மஹ்பூபி சுப்ஹானி முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி தன்னுடைய வாழ்நாளில் பல்வேறு கலைகளை, பல்வேறு கல்விகளை, தப்சீர், ஹதீஸ், ஃபிக்ஹ் என்று 13 வகையான ஞான கலைகளை, 13 வகையான கலைகளை கற்றுத் தேர்ந்த 18 வயதிலே கல்வி பயணத்தை ஆரம்பித்த மஹ்பூபி சுப்ஹானி முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி நிறைய மார்க்கத்தினுடைய கல்விகளை அல்லாஹ்வினுடைய கிருபையால் பெற்று ஆன்மீகத்திலே தலை சிறந்து விளங்கியவர்கள் ஹதரத் மஹ்பூபி சுப்ஹானி முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி. எனவே மார்க்க அறிஞர் என்ற அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கல்வி வாரிசு என்று சொல்லலாம். இரண்டாவது, ஹதரத் மஹ்பூபி சுப்ஹானி முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அவர்களுடைய குடும்பத்தினுடைய வாரிசுகளை நாம் உற்று நோக்குகிற பொழுது வாரிசுகள் ஹதரத் இமாம் ஹசன், இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா ஆகிய இருவர்களிடத்திலே போய் சேருகிறது ஹதரத் மஹ்பூபி சுப்ஹானி முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி அவர்களுடைய குடும்ப பாரம்பரியம். இப்படி அலி ஃபாத்திமா தம்பதியினருடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய இமாம் ஹசன், இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா ஆகியோர்களுடைய வாரிசுகளில் வந்தவர்கள் ஹதரத் மஹ்பூபி சுப்ஹானி முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாரிசில் வந்தவர்கள் என்பது மாத்திரமல்ல, சுல்தானுல் அவுலியா, வலிமார்களுக்கெல்லாம் அரசர், குழப்பவாதிகளுடைய தலைவராக குழப்பவாதிகள் இன்றைக்கு போற்றக்கூடிய இப்னு தைமியா என்று சொல்லக்கூடியவர்கள் பொதுவாக வலிமார்களை, அவர்களுடைய கராமாத்துகளை, அவர்களுடைய அற்புதங்களை எல்லாம் சற்று தரம் தாழ்த்தி பேசக்கூடிய வரிசையிலே இருக்கக்கூடிய குழப்பவாதிகளுடைய தலைவராக குழப்பவாதிகள் போற்றக்கூடிய இப்னு தைமியா என்று சொல்லக்கூடியவர்கள் கூட ஹஜ்ரத் மஹபூப் சுப்ஹானி முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அவர்களை தாஜுல் ஆரிஃபீன், ஆன்மீக பெருமக்களுக்கெல்லாம் கிரீடம் என்று போற்றுகிறார். யதார்த்தமும் அதுதான். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வலிமார்களுக்கு தந்திருக்கக்கூடிய, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒவ்வொரு நூற்றாண்டினுடைய துவக்கத்திலேயும் இந்த மார்க்கத்தை புதுப்பிப்பதற்காக வேண்டி உலக முடிவு நாள் வரை அல்லாஹ் அனுப்பி கொண்டே இருக்கக்கூடிய வலிமார்களுடைய சிறப்பு, அல்லாஹ் அவர்களுக்கு தந்திருக்கக்கூடிய மகத்துவம், அல்லாஹ் அவர்களுக்கு தந்திருக்கக்கூடிய தன்னுடைய நெருக்கம் உலக பிரசித்தி பெற்றது. பொதுவாக நபிமார்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வாரிசிலே வந்தவர்கள் என்பதாலோ என்னவோ தெரியவில்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வல் பிறை 12 பிறந்தார்கள். ரபியுல் அவ்வல் பிறை 12 அவர்கள் மரணமடைந்தார்கள் என்பது போலவே ரபியுல் ஆஹிர் மற்றொரு வசந்தம் என்று போற்றப்படுகிற சொல்லப்படுகிற ரபியுல் ஆஹிர் பிறை 11 மஹபூபி சுப்ஹானி முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அவர்கள் அபு சாலிஹ் பாத்திமா என்கிற தம்பதியினருக்கு ஹிஜ்ரி 470வது ஆண்டு, ஹிஜ்ரி 470வது ஆண்டு அபு சாலிஹ் பாத்திமா என்கிற தம்பதியினருக்கு ஜீலான் என்ற அந்த நகரத்திலே பிறக்கிறார்கள். ஹஜ்ரத் மஹபூப் சுப்ஹானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் ரபியுல் ஆஹிர் பிறை 11. 91வது வயதிலே அவர்கள் மரணிக்கிறார்கள். ஹிஜ்ரி 561 மரணிக்கிறார்கள். ரபியுல் ஆஹிர் பிறை 11. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய பிறப்பும் இறப்பும் ஒரே தேதியிலே இருந்ததை போலவே, ஒரே நாளிலே இருந்ததை போலவே அவர்களுடைய வாரிசிலே வந்த ஹஜ்ரத் மஹபூப் இஸ்பஹானி முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி அவர்கள் பிறந்த நாளும் ரபியுல் ஆஹிர் பிறை 11, அவர்கள் இறந்த நாளும் 91வது வயதிலே இறந்த அந்த நாளும் ரபியுல் ஆஹிர் பிறை 11. இப்படி நபியை அப்படியே நபியை போலவே, நபியினுடைய பிறப்பை இறப்பை போலவே சுப்ஹானி முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி அவர்களுடைய பிறப்பும் இறப்பும் இருந்திருக்கிறது என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் முஅஜிசாத் என்று சொல்லக்கூடிய அற்புதங்களை அல்லாஹ் தந்திருந்தான். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தரப்பட்ட அசா, ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தரப்பட்ட மருத்துவம், கை வைத்தால் குஷ்டரோகி ஷிஃபாவை பெற்று வருகிறார், மரணித்த மையத்துகளை உயிர்ப்பிக்கிறார்கள் ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம். அது மாத்திரமல்ல, ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்வை அற்றவர்களுடைய முகத்திலே தடவினால் பார்வை பெறுகிறார். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பெரிய மலையிலே பாறையிலே அல்லாஹ்வினுடைய முஅஜிஸா சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெற்றெடுக்கப்படாத பாறைகளை பிளந்து கொண்டு வந்த ஒட்டகத்தை முஅஜிஸாவாக காட்டினார், அற்புதமாக காட்டினார், தான் நபி என்பது. இப்படி நபிமார்கள் எல்லாம் இந்த உலகத்திலே அற்புதங்களை காட்டியதை விட அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிறைய அற்புதங்களை அல்லாஹ் தந்தார். எல்லா நபிமார்களையும் விட மிஞ்சக்கூடிய அற்புதங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தந்தார். அதே போலவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மஹ்பூபே சுப்ஹானி என்று சொல்லக்கூடிய வரலாற்றினுடைய புத்தகங்களிலே அவர்களுக்கான பெயர், காரண பெயர் நிறைந்து போயிருக்கிறது. நமக்கு தெரிந்தவைகள் மஹ்பூபே சுப்ஹானி, கௌசுல் ஆலம், தாஜுல் ஆரிஃபீன், சுல்தானுல் அவுலியா, இவைகளெல்லாம் நமக்கு தெரிந்தவரை பெயர்கள். ஆனால் மஹ்பூபே சுப்ஹானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அவர்களுக்கு வரலாற்றினுடைய கிதாபுகளிலே நூற்றுக்கணக்கான பெயர்கள் சொல்லப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஏனைய எல்லா நபிமார்களுக்கும் தரப்பட்ட முஅஜிஸாத் அற்புதங்களை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் நிறைய அற்புதங்களை தந்திருந்ததை போலவே உலகத்திலே அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட அவனுடைய நேசர்களான வலிமார்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கராமாத் என்று சொல்லக்கூடிய அற்புதங்களை அல்லாஹ் வழங்கியிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏனைய நபிமார்களுக்கு தரப்பட்டதை விட அதிகமான அற்புதங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தந்திருந்தான் என்பதை போலவே மஹ்பூபே சுப்ஹானி முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அவர்களுக்கு ஏனைய எல்லா வலிமார்களையும் விட அதிகமான அற்புதங்களை அல்லாஹ் தந்திருந்தான். முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அவர்கள் வலிமார்களுக்கு வழங்கப்படக்கூடிய அந்த அற்புதங்களை, கராமாத்துகளை முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அதற்கான விளக்கத்தை சொல்லுகின்ற பொழுது கராமாத் என்று சொல்லக்கூடிய வலிமார்களுக்கு அல்லாஹ் சில நேரங்களில் அவர்களின் மூலமாக வெளிப்படுத்தக்கூடிய அற்புதங்கள் வலிமார்களுக்கான அடையாளம் அல்ல.
அற்புதங்கள் செய்தால்தான் வலிமார்கள் வலி என்றால் அது தவறான கருத்தாக ஆகி போய்விடும். அற்புதங்கள் என்பது வலிமார்களுக்கான அடையாளங்கள் அல்ல. மஹபூபி சுப்ஹானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அவர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள், வலிமார்களிடத்தில் இருந்து கராமாத் என்று சொல்லக்கூடிய அற்புதங்களை நீங்கள் எதிர்பார்க்காது. மனிதர்கள் எல்லாம் வலிமார்களிடத்தில் அரபியில ரெண்டு வார்த்தை சொல்வார்கள். கராமாத் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, இஸ்திகாமத் என்று சொல்லக்கூடிய இன்னொரு வார்த்தை. கராமத் என்று சொன்னால் வலிமார்களுக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய அற்புதங்களுக்கு கராமத் என்று பெயர். இஸ்திகாமத் என்று சொன்னால் தான் கொண்ட கொள்கையிலே நிலையாக இருத்தல் என்பது பெயர். வலிமார்களிடத்திலே மக்கள் எல்லாம் எதிர்பார்ப்பது கராமத்தாக இருக்கும். ஆனால் வலிமார்களிடத்திலே அல்லாஹ் கராமத்தை எதிர்பார்க்க மாட்டான், இஸ்திகாமத் இருக்கிறதா என்று அல்லாஹ் பார்ப்பான். மக்கள் எல்லாம் கராமத்தை பார்ப்பார்கள், அல்லாஹ் பார்ப்பது இஸ்திகாமத், கொண்ட கொள்கையிலே அவர் நிலை பெற்று இருக்கிறாரா என்பதை அல்லாஹ் பார்ப்பார். முஹியுத்தீன் அந்த வரிசையிலே முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அவர்களுடைய தீனுடைய பற்று, ஈமானுடைய பற்று, அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை பின்பற்றக்கூடிய அவர்களுக்கு இருந்த அந்த ஆர்வம், ஆசை இயற்கையாகவே அவர்களிடத்திலே இருந்தது என்பதற்கான அடையாளம் என்ன தெரியுமா? அவர்களை பெற்றெடுத்த பாத்திமா என்று சொல்லக்கூடிய அந்த பாத்திமா என்று சொல்லக்கூடியவர்கள் யார் என்று நாம் பார்க்கிற பொழுது அப்துல்லாஹ் இப்னு சௌஆத் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய பாத்திமா அவர்களுடைய தகப்பனாரும் கூட ஒரு இறைநேசர். அபூ சாலிஹ் என்று சொல்லக்கூடிய முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அவர்கள், அவர்களுடைய தகப்பனார் அபூ சாலிஹ் என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்களும் இறைநேசர். வழியிலே நடந்து செல்லுகிற பொழுது நீங்கள் இதை கேள்விப்பட்டிருக்கலாம். வழியிலே நடந்து செல்லுகிற பொழுது பழம் ஒன்றை கண்டு பசியினுடைய அந்த கஷ்டத்தினால் சிரமத்தினால் வழியில் கிடைத்த பழத்தை தான் எடுத்து உண்டு விட்டு அதற்கு பிறகு சிந்திக்கிறார்கள், இந்த பழம் யாருடையது, நமக்கு ஹலாலா ஹராமா என்பது கூட தெரியாமல் நாம் உண்டு விட்டோமே என்று பழத்தை சாப்பிட்டு விட்டதற்கு பிறகு கவலைப்பட்டு அந்த தோட்டத்தினுடைய உரிமையாளரிடத்திலே சென்று, நான் உங்களுடைய தோட்டத்தின் பழத்தை வழியிலே கிடைத்து நான் அதை உண்டு விட்டேன், அதற்காக வேண்டி என்னை நீங்கள் மன்னியுங்கள் என்று அவர்கள் கேட்ட பொழுது அபு சாலிஹ் என்ற முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அவர்களுடைய தகப்பனார் தோட்டக்காரரான அப்துல்லாஹ் இப்னு ஔசா என்று சொல்லக்கூடிய அந்த மனிதரிடத்திலே சென்று, அவர்களும் ஒரு வலி இறைநேசர், அவர்களிடத்திலே சென்று பழத்தை சாப்பிட்டதற்காக வேண்டி மன்னிப்பு கேட்ட இடத்திலே, நான் உங்களை மன்னிக்க வேண்டுமானால் என்னிடத்திலே சில ஆண்டுகள் நீங்கள் பணியாளராக இருக்க வேண்டும் என்று சொல்ல, அவர்களிடத்திலே பணியாளராக இருந்து விட்டதற்கு பிறகு அந்த தோட்டத்தின் உரிமையாளரான அவர்கள் தன்னுடைய மகள் பாத்திமாவை அபுசாலிஹ் என்பவருக்கு மனமுடித்து தருகிறார்கள். அந்த அபுசாலிஹ் பாத்திமா என்று சொல்லக்கூடியவர்களுக்கு பிறந்த பிள்ளைதான் ஹதரத் முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹு அஸீஸ். இப்படி இறைநேசர்களுடைய குடும்பத்தில் இருந்து பிள்ளையாக பிறந்த ஹதரத் மஹபூபே சுப்ஹானி முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி அவர்களை பற்றி அவர்களுடைய தாய் சொல்லக்கூடிய நிகழ்ச்சி. நான் சிறுபிராயத்திலே அவர்களுக்கு பெற்றெடுத்த உடனே சிறுபிராயத்திலே பால் குடிப்பாட்டக்கூடிய அந்த 2 வருஷத்தில் நான் அவர்களை பார்த்தேன். ரமலானுடைய மாதம் துவங்கிய உடனேயே பகல் காலங்களில் ஹதரத் முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி பால் அருந்த மாட்டார்கள் என்பது அவர்களுடைய தாயார் சொல்லக்கூடிய வாக்கு. இப்படி மார்க்கத்திலே தீனை ஷரியத்தை பின்பற்றுவதிலே ஹதரத் மஹபூபை சுப்ஹானி முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்ந்தவர்கள் ஹதரத் முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி. அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை தனி மனிதருடைய வாழ்க்கை அல்ல. ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எப்படி இன்ன இப்ராஹிம கான உம்மா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனி மனிதர் அல்ல, அவர் ஒரு சமுதாயம் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறானோ அதே போலவே ஹதரத் முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை மிகச்சிறந்த ஆன்மீகத்திலே அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை பெறுவதிலே ஆரிஃபீன்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டுதல் அவர்களுடைய வாழ்க்கையிலே இருந்தது. அவர்கள் வாழ்ந்த அந்த ஹிஜ்ரி 4வது நூற்றாண்டிலே வழிப்பறி கொள்ளையர்கள் அதிகம். தப்லீக் தாவத்தினுடைய பணிகளில் தலை சிறந்து விளங்கியவர்கள் ஹதரத் முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ். தாவத்தினுடைய பணிக்கு ஒரு சிறந்த வழிகாட்டுதல் அவர்களிடத்திலே இருக்கிறார். தப்லீக் தாவத்திலே தலை சிறந்து விளங்கியிருக்கிறார்கள். ஹிஜ்ரி 4வது நூற்றாண்டிற்கும் 5வது நூற்றாண்டிற்கும் இடையிலே வாழ்ந்த ஆன்மீகத்தினுடைய அரசர் என்று போற்றப்படுகிற மஹபூபி சுப்ஹானி மாஷூக் ரஹ்மானி முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் வாழ்ந்த காலத்திலே வழிப்பறி கொள்ளையர்கள் அதிகம்.
வழிப்பறி திருட்டிலே ஈடுபடுபவர்கள் அதிகம். சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் உயிரோட்டமுள்ள சரித்திரத்திலே ஆதாரப்பூர்வமான கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதரத் முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களுடைய தப்லீக் தாவத்தினுடைய பணி, வழிப்பறி கொள்ளையிலே ஈடுபட்ட 1,00,000 பேரை ஹதரத் முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களுடைய ஹிதாயத்தினுடைய பேச்சின் காரணமாக 1,00,000 பேரை இந்த இஸ்லாத்திலே வழிப்பறி கொள்ளையர்களாக இருந்தவர்களை 1,00,000 பேரை இந்த இஸ்லாத்திலே ஹதரத் மஹபூப் சுப்ஹானி முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களுடைய தொடர்பும் இஸ்லாத்திலே அவர்களை சேர்க்க வைக்கும். மட்டுமல்ல, 20,000த்திற்கும் அதிகமான யூத நசரா மக்களை, யூதர்களை, கிறிஸ்தவர்களை, 20,000த்திற்கும் மேற்பட்ட மக்களை தன்னுடைய ஆன்மீக சொற்பொழிவின் காரணமாக, தப்லீக் தாவத்தினுடைய இந்த அழைப்பு, தாவத்தினுடைய பணியின் விளைவாக ஹதரத் முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களுடைய கரம் பற்றி 20,000த்திற்கும் மேற்பட்ட யூதர்கள், கிறிஸ்தவர்கள் இஸ்லாத்தை தழுவியிருக்கிறார். ஹிஜ்ரி 4வது நூற்றாண்டிலே மிகப்பெரிய ஆளுமை ஹதரத் முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி. அது மாத்திரம் அல்ல, ஹிஜ்ரி 4வது நூற்றாண்டிலே வாழ்ந்த ஹதரத் முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி 18 வயதிலே பக்தாதை நோக்கி கல்விக்கான பயணத்தை மேற்கொண்டார்கள். 25 வயது வரை அவர்கள் 25 ஆண்டு காலம் மார்க்கத்திற்காக வேண்டி, மார்க்கத்தினுடைய இல்மை பெறுவதற்காக வேண்டி அவர்கள் செலவழித்திருக்கிறார்கள். சரியாக 25 வருடம் ஆன்மீகத்தை தேடி அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை தேடுவதற்கான வழிகளை அவர்கள் அந்த வழிகளிலே பயணித்திருக்கிறார்கள். ஆன்மீகத்தை தெரிவதிலே 25 ஆண்டு காலம் பயன்படுத்தியிருக்கிறார்கள். 50வது வயதிலே தான் ஹதரத் முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் மணமுடித்தார்கள் என்பதை பார்க்கிறோம். மணமுடித்ததற்கு பிறகு 27 ஆண் குழந்தைகள், 21 பெண் குழந்தைகள், 48 அந்த பிள்ளைகளுக்கு ஆண் மக்களுக்கெல்லாம் அதிகமான பெயர்கள். இன்றைக்கு அர்த்தமே தெரியாத பெயர்களை ஆன்லைனிலே பார்த்து வைத்து விடுகிறோமே, நம்முடைய வாயிலே நுழையவே முடியவில்லை, வாயிலே நுழைய மாட்டேன், நுழைய வருவதில்லை, வாயிலே சொல்ல முடிவதில்லை, அப்படிப்பட்ட பெயர்களை எல்லாம் வைக்கிறோமே. ஹதரத் முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் இதிலேயும் நமக்கான வழிகாட்டுதல் அவர்களுடைய அந்த பிள்ளைகளுக்கு பெயர் வைப்பதிலேயும் கூட இருந்திருக்கிறது. அதிகமான பிள்ளைகளுக்கு அப்துல்லா என்று பெயர். சின்ன அப்துல்லா, பெரிய அப்துல்லா, செவத்த அப்துல்லா, கருத்த அப்துல்லா, மாநிலத்தினுடைய அப்துல்லா, நெட்டையான அப்துல்லா, குட்டையான அப்துல்லா என்று நிறைய பெயர் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு அப்துல்லா என்றே இருந்திருக்கிறது.
அதற்கு அடுத்த பெயர்களை நாம் பார்த்தால் அல்லாஹ்வினுடைய திருநாமம் என்று போற்றப்படக்கூடிய அஸ்மாவுல் ஹுஸ்னா, அஸ்மாவுல் ஹுஸ்னாவிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த பெயர்கள் அப்துல் மஜீத், அப்துல் ரஹ்மான், அப்துல் ரஹீம், அப்துல் லத்தீப், இப்படி அஸ்மாவுல் ஹுஸ்னாவிலே இருக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய பெயர்களை சூட்டியிருக்கிறார். மட்டிலுமல்ல, 6 பிள்ளைகளுக்கு முன்னே இருந்த நபிமார்களுடைய பெயரை இஸ்மாயில், இஸ்ஹாக், மூசா, யாக்கூப் என்கிற இந்த நபிமார்களின் பெயர்களை சூட்டியிருக்கிறார்கள். பிள்ளைகளுக்கு பெயர் வைப்பதிலேயும் கூட தீனை ஹயாத்தாக்கியவர்கள் ஹஜ்ரத் முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ். அவர்கள் பெயரால் பக்தாதிலே இன்றைய வரை நடைபெற்று வரக்கூடிய மதரசா மதரசே காதிரியா என்று சொல்லக்கூடிய அந்த மதரசா. அவர்களிடத்திலே கல்வி பயின்ற நூற்றுக்கணக்கானவர்கள் அனைவர்களும் இறைநேசர். கல்வி பயின்ற அனைவர்களுமே வலிமார்கள். உங்களுக்கு ஒரு அடையாளத்தை சொன்னால் புரியும். பைத்துல் முகத்தஸை அவர்கள் வாழ்ந்த காலத்திலே மீட்டெடுக்கக்கூடிய அந்த பணியிலே ஈடுபட்டவர்கள் ஹதரத் மஹபூபி சுப்ஹானி முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி அவர்களுடைய மாணவர்கள் மாத்திரமல்ல, அனைவர்களும் வலிமார்கள். அவர்களுடைய மாணவர்களாக இருந்தவர்கள் அனைவர்களும் வலிமார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் ஒவ்வொரு நூற்றாண்டிலேயும் தீனை புதுப்பிக்க அல்லாஹ்வால் சில நல்லடியார்கள் அனுப்பப்படுவார்கள் என்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபிமொழிக்கு ஏற்பவே ஹிஜ்ரி 4வது நூற்றாண்டிலே தலை சிறந்து விளங்கிய மிகப்பெரிய ஆளுமை முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் தன்னுடைய 91வது வயதிலே அவர்கள் மரணமடைகிறார்கள். அவர்கள் நடத்திய மதரசே காதிரியா என்று சொல்லக்கூடிய பக்தாதினுடைய அந்த இடத்திலே, பக்தாதிலே மதரசே காதிரியா என்று சொல்லக்கூடிய மதரசாவிற்கு உட்பகுதியிலேயே அவர்களை அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இது போன்ற வலிமார்களுடைய அந்த வரலாற்றை படிப்பதும் நபிமார்களுடைய வரலாறுகளை படிப்பதும் நமக்கான ஈமானுடைய விஷயத்திலே நம்முடைய முன்னேற்றத்திற்கு அவைகள் காரணமாக அமையும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபிமார்களுடைய சரித்திரத்தை, வலிமார்களுடைய சரித்திரத்தை நாம் வாசித்து கேட்டு அவைகளை படித்து அவைகளில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை உள்வாங்கி அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை பெற முயற்சிப்போமாக. வல்ல ரஹ்மான் கிருபை செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.